சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு ஆபத்தை கொடுக்குதோ, எந்த ஒரு செய்தி உங்களுக்கு அருவருப்பை கொடுக்குதோ, எந்த ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கவே நடக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, அதை திரும்ப திரும்ப உங்கள் கண்கள் முன்னாடி நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க. வாழ்க்கையில் ஒரு மனுஷன் தோற்பதற்கு காரணமாக அமையிறது இந்த மூன்று வழிகள் தான். நமக்கு தேவையானதை மட்டும்தான் நாம் செய்கிறோமா? இது முதல் கேள்வி. இதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. நடந்து முடிஞ்சு போன விஷயத்துக்காக கவலைப்படக்கூடிய மனிதர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னா, நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாத அளவுக்கு மோசமான நிலைக்கு தள்ளப்படுவோம். நீங்கள் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை மட்டும் கேட்குற, உங்களால் முடியாதுன்னு ஏதாவது இப்போ வரைக்கும் நம்புறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எது முடியாது அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். எதெல்லாம் முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது இப்போ முடிவதற்கு உண்டான ஒரு தருணமா சாயப்பா உங்களுக்கு இந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தா கசக்குமா இனிக்குமா? ஸோ முடியாதுன்ற ஒரு வார்த்தை அகராதியிலே இல்லை. நம்மால முடியாதுன்னா வேற யாராலையும் முடியாதுன்னு எதை நினைக்கிறீங்களோ அது வேணா முடியாம இருக்கலாம். 10 அடுக்கு மாடியில இருந்து கீழே ஒருத்தன் குதிச்சா அவனுக்கு கை கால் உடையும். அப்போ அது கண்டிப்பா கையும் காலும் உடையாம இருக்க முடியாது. அது கண்டிப்பா கையும் காலும் உடையும். ஸோ குதிக்க முடியாது. அது யாராலையும் முடியாத ஒரு விஷயம், யாராலையும் முடியாத ஒரு விஷயம். அப்போ உங்களாலையும் முடியல. இது வேணா ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயம், அதையும் நீங்க யோசிக்கணும். ஆனா இப்போ நீங்க நினைக்கிறீங்கல்ல, இந்த விஷயம் என்னால முடியல அப்படின்னு, அப்ப இந்த ஒரு விஷயம் இன்னொருத்தவங்களால முடியுது, அப்போ உங்களால ஏன் இந்த விஷயம் முடியல? என்னைக்காவது நீங்க காரணத்தை கேட்டிருக்கீங்களா? ஸோ எல்லா விஷயத்தையும் நீங்க எடுத்துக்கிறத வச்சுதான் உங்க வாழ்க்கை தீர்மானிக்கப்படுது.
அப்போ உங்களோட ஒவ்வொரு தோல்விக்கும் காரணத்தை தேடி தேடி இதுவரைக்கும் ஒரு உருப்படியான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நாம் கொடுக்கல. அப்போ நம்ம செஞ்சது எல்லாமே அரைகுறையாக புரிஞ்சுக்கிட்டோம். அரைகுறையாகவே புரிஞ்சுக்கிட்டதை எப்படி நம்ம செயல்படுத்த முடியும்? அதையும் அரைகுறையமாக செயல்படுத்தணும். ஸோ நம்மளால் இப்படியும் வாழ முடியல, அப்படியும் வாழ முடியல, ஃபைனலாக எப்படியும் வாழ முடியாத ஒரு பரிதாபத்துக்குரிய மனுஷனாக மாறிட்டோம். உங்களை யாராவது பார்த்தா பரிதாபப்பட்டா உங்களுக்கு பெருமையாக இருக்குமா? கமெண்ட் பண்ணுறீங்களா? ஐயையோ பாவம், இவங்களுக்கு யாருமே இல்லை, இவங்க ரொம்ப சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க, இவங்களுடைய உறவுகள் எல்லாம் விட்டுட்டு போயிட்டு பாவமாக நிற்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் விரும்பக்கூடியவர்களா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. யாரு மேலேயும் பரிதாபம் நம்ம தேடுற மாதிரி நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் இங்கே. அதனால தான் பரிதாபத்துக்கு உரிய மனுஷனாக மாறுறோம். நம்மளால திடீர்னு ஒரு வளர்ச்சி நோக்கி போனால் இங்கே பல பேருக்கு கண்ணு உறுத்துது, பல பேருக்கு தாங்கிக்க முடியாத துக்கம் தொண்டையை அடைக்குது. இவெல்லாம் ஜெயிக்கிறானே, ஒரு பரிதாபத்துக்குரிய மனுஷனால வளர்ச்சி அடைஞ்சிட்டா அது பெரிய திருஷ்டியா போய் அவனை மறுபடியும் வீழ்ச்சியில தள்ளுது. இதுக்கு காரணம் உங்களால தான் ஆரம்பிச்சது. நீங்க தான் பரிதாபம் தேடுற மாதிரி வாழ்க்கையை கீழ்நோக்கி கொண்டு போனீங்க. அதனால பரிதாபப்பட ஆரம்பிச்சாங்க. இப்போ கடவுள் ஒரு சான்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாரு மேல் நோக்கி வர்றதுக்கு. இப்போ நீங்கள் சரியாக பயன்படுத்துறீங்க, சந்தோஷம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பயன்படுத்துறதுக்கு அப்புறமும் உங்கள் வளர்ச்சியை பார்த்து பலருக்கு எரிச்சல் அடைகிறாங்க. அந்த எரிச்சலும் வைத்தறிச்சலும் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக தடை செய்து உண்மை 100%. ஏன்னா திருஷ்டி இருக்கிறது உண்மை. அந்த திருஷ்டி ஒன்று தாக்கக்கூடாதுன்னா நீ அந்த திருஷ்டியை விட பலசாலியா மாறணும். அதுக்கு கடவுளுடைய அனுக்கிரகம் கிடைக்கணும். என்கிட்ட நிறைய சொல்லுவாங்க, உங்களுக்கு திருஷ்டி இருக்கா அப்படின்னு. எனக்கு திருஷ்டி இருக்குதா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் இருக்குதுன்றத சாயப்பா சொல்றதை வச்சுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த திருஷ்டி என்னை தாக்கக்கூடாதுன்னா சாயப்பா என்னுடன் இருந்து பயணிக்கிறார்.
அப்போ நான் அவரோட பயணிக்கிறேன், நீங்க என்னோட பயணிக்கிறீங்கன்னா நானும் உங்களோட பயணிச்சாதானே நீங்க அந்த வார்த்தை சொல்ல முடியும். அப்புறம் என்னோட அவர் பயணிக்கிறாருன்னா நான் அவரோட பயணிக்கிறேன். ஸோ இந்த திருஷ்டி அந்த இது இதெல்லாம் அவர் பார்த்து அதை அவர் அழிச்சிடுவார். அப்போ அவர் நம்ம கூட பயணிச்சா மட்டும்தான் அந்த திருஷ்டி அழியும், இல்லைன்னா அது அழியாது. அப்ப திருஷ்டி ஏன் வருது? நீ வீழ்ச்சியில இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ வளர்ச்சியை நோக்கி போகும்போது திருஷ்டி வரும். அப்ப திருஷ்டி வருதுன்னு சொல்லி நம்ம வளர்ச்சியை நோக்கி போகாம இருக்கவும் முடியாது. எத்தனை நாளைக்கு தான் அடிமையா இருக்கணும்? நிறைய மனுஷங்க என்ன எதிர்பார்க்குறாங்க தெரியுமா? நீங்க அடிமையில இருக்கணும் அப்படின்னு. அதாவது நீங்க குனிஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. நீங்களும் அந்த மாதிரி குனிய ஆரம்பிக்கிறீங்க. ஆனா ஒரு ஸ்டேஜுக்கு மேல குனிஞ்ச தலை நிமிரலைன்னா நம்ம அதே பொசிஷனுக்கு போயிடுவோம். அதே பொசிஷனுக்கு. ஏதோ I think மகாபாரதத்தில் ஏதோ ஒரு கேரக்டர்ஸ் ஒன்று இருக்கும். அந்த கேரக்டர் அப்படி தான் இருப்பாங்க, ஒரு குடியை குச்சி பிடிச்சிக்கிட்டு. அருணாச்சலம் படத்தில் கூட வடிவுக்கரசி அம்மா ரோல் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அது மாதிரி அது வில்லத்தனமான ரோலு, ரைட்டா? அது வில்லத்தனமான ரோலு, நான் அப்படி சொல்லலை. அந்த அளவுக்கு நம்ம மறுபடியும் தலை நிமிராத மாதிரி ஆகிடும். தலை நிமிர்ந்துட்டா எவனுக்கும் தாங்கிக்க முடியாது அந்த வயித்தெரிச்சல். இது ரியல் ஃபேக்ட். அப்போது நம்ம வளர்ச்சி ஒரு பக்கம், ஒரு பக்கம் கடவுளுடைய பலத்தினால நம்ம அந்த வளர்ச்சி அடையணும், அதுவும் இன்னொரு பக்கம். இந்த ரெண்டுத்தையும் சேர்ந்துட்டா நம்ம வாழ்க்கை சூப்பராகும். அப்போ இதை சேர முடியாத அளவுக்கு தடுப்பது எவைகள் அப்படின்னா, உங்க வாழ்க்கையில நீங்க நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க பாருங்க, சில விஷயத்தால பல விஷயத்தால, இதனால வாழ்க்கை இழந்த, வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சேன், வாழ்க்கையில வெற்றி பெற முடியலன்னு 1000 காரணத்தை நீங்க வச்சது மட்டும் இல்லை, அதுவே உங்களோட உணவாக்கி அது உங்க ரத்தத்துல கலந்ததால உங்களால அதுல இருந்து விடுபட முடியல. உங்க மூச்சிலே கலந்துருச்சு உங்களுடைய எண்ணங்கள். அப்ப மூச்சில எந்த எண்ணம் கலக்கணும், அந்த எண்ணம் கலந்துருக்கான்னு பார்க்கணும். அந்த எண்ணம் கலந்தாதான் ஒரு நல்ல லைஃப்பை நீங்க ஸ்டார்ட் பண்ண முடியும். பட் வேற எண்ணம் கலந்துருச்சுன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் அப்படின்றது லைஃப் லாங் இல்லாமல் போயிடும். ஸோ ஸ்டார்ட் பண்ணாதான் பயணம் ஆரம்பிக்கும். அப்போ ஸ்டார்டிங் பாயிண்டே இல்லை.
நிறைய மனுஷங்களோட வாழ்க்கை எப்போ ஆரம்பிக்கிறது, என்னைக்கு ஆரம்பிக்கிறது, இப்போ சரியான நேரமா, இப்போ ஆரம்பிச்சா நாம் ஜெயிச்சிட முடியுமா? இதெல்லாம் பயணங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 1000 கேள்விகள் வருது. அடுத்தது பயணத்தை ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணி அதற்கு உண்டான ஆன்சரை நீங்களே கொடுத்துக்கிறீங்க. என்றைக்குமே ஸ்டார்ட் பண்ணிடுங்க தயங்காம. அதுக்கப்புறம் வரக்கூடிய விஷயத்தை எடுத்துக்கோங்க. அதுல வரக்கூடிய ஆபத்து கூட நீங்க ஸ்டார்ட் பண்ணாம இருக்கீங்க பாருங்க, அதுல இருக்கக்கூடிய ஆபத்து ஜாஸ்தி. ஸ்டார்ட் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதுல வர ஆபத்து குறைவு. ஸ்டார்ட் பண்ணாம யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அங்கதான் ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயத்தை தான் நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ எதையுமே இப்போ வரைக்கும் நம்மால செய்ய முடியலை. சந்தோஷம் வேணும்னா சந்தோஷத்துக்கு உண்டான வழிகளை தேடணும். வெற்றி வேண்டும்னா வெற்றிக்கு உண்டான வழியை தேடணும். நிம்மதி வேணும்னா வழியை தேடு. அப்ப வெற்றி வேணும்னு நினைச்சுக்கிட்டு தோல்விக்கு உண்டான வழியை தேடி அந்த இடத்துல நாம என்ன சாதிக்க போறோம், என்ன சாதிச்சிட முடியும்? இது மாதிரி பல கேள்விகள் உங்க மனசுக்குள்ள எப்பெல்லாம் வருதோ அந்த கேள்விகள் கரெக்டா இருக்குதான்னு பார்த்துடுங்க. அந்த கேள்விகளுக்கு பதில்கள் கிடைக்கிற வரைக்கும் அந்த கேள்விகள் விடையே தெரியாம ஃபைனலா அதுவா ஒரு கேள்விக்கு உண்டான பதிலா முடிச்சிடும். அந்த பதில் நம்ம வாழ்க்கைக்கு பிரயோஜனம் இல்லாம போயிடும். எத்தனை பேருக்கு வாழ்க்கையில ஒரு அர்த்தம் உள்ளதா ஆக்கிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ஸோ எல்லா மனுஷனுக்கும் இதை நான் கமெண்ட்டை கேள்வி கேட்க போறது இல்லை. என்ன யார் தான் வந்து வேண்டாம்னு சொல்ல போறாங்க? அப்ப எல்லாருக்குமே வாழ்க்கை அர்த்தமானதை தான் மாற்றணும். அர்த்தமற்ற வாழ்க்கை வாழ்றதுக்கு நாம என்ன பைத்தியக்காரன்னா என்ன? இல்லை நம்ம முட்டாளா? அப்போ எல்லாருக்குமே என் வாழ்க்கையை அர்த்தமானதா மாத்தணும்னா வெற்றியா மாத்துறது தான் அர்த்தம். வெற்றினாவே அந்த இடத்துல சந்தோஷம் இருக்கு, நிம்மதி இருக்கு. அப்போ நாம அர்த்தமானதா மாத்துறதுக்கு என்ன அவ்வளோ பெரிய தடை இருக்கு?
இந்த இன்னைக்கு கூட ஒரு சாய்ராம் சொன்னாங்க, அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. எனக்கு ஒரு பையன் இருக்கான், +2 படிக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த் வைஸில் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு. அவங்களுக்காக நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லா படிக்கிற குழந்தைகளுக்கும் இந்த எக்ஸாமினேஷன் அப்படின்னாவே உள்ளுக்குள்ள ஒரு விதமான பயம், அந்த பயத்தோட வெளிப்பாடு இது. ஸோ பயம் நீங்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனால் அவங்க வச்ச ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுமா? எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க. நீங்க எதை நம்புறீங்களோ அதனால உங்களுக்கு ஆபத்து இருக்குது. எப்பவும் சொல்றேன், எண்ணங்கள் தான், எண்ணங்கள் தான். பேய் இருக்குதுன்னா இருக்குது, பிசாசு இருக்குதா இருக்குது, பில்லி சூனியம் ஏவல் இருக்குதா இருக்குது. யாரும் வைக்கிறதால உங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை, வச்சதா நினைச்சிங்க பாருங்களேன், அதனால அந்த பிரச்சனை. திரும்பவும் ஒரே விஷயம், பாம்பு கடிச்சு யாரும் இறக்கல, பாம்பு கடிச்சிட்டா செத்துடுவோமோன்னு சொல்லி பயத்துல இறந்தவன் தான் ஜாஸ்தி. பாம்பு தானே கடிச்சுது, உயிர் இருக்குது, தூங்காம இருக்கணும், அவ்வளோதான். இந்த விழிப்புணர்வு வந்துச்சுன்னா நம்ம தப்பிச்சிடலாம். அதுக்கு உண்டான மருந்து என்னமோ சம்திங். ஆனால் கடிச்ச உடனே முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறோம் பாருங்க, நினைச்சதால தான் அது முடிஞ்சுது, இல்லைன்னா முடிஞ்சிருக்காது. அதே போலதான் பில்லி சூனியம் என்னமோ பண்ணட்டும், வேலியில் கோழியை வச்சு அமுக்கட்டும், சேவலை வச்சு அமுக்கட்டும், இல்லை 5 அடி 6 அடி குழியை தோண்டி உங்களுடைய போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸில் இருக்கக்கூடிய ஒரு துளி, இல்லை உங்கள் தலையில் இருக்கக்கூடிய ஹேரில் இருக்கக்கூடிய ஒரு இது, இல்லை உங்கள் நகம், எதை வேணாலும் போட்டு புதைக்கட்டும். நீங்கள் நம்புனா அது வேலை செய்யும், நீங்கள் நம்பலைன்னா அது வேலை செய்யாது. அப்போ வேலை செய்யறதும் வேலை செய்யாததும் உங்கள் கையில் இருக்குது தவிர அந்த புதைச்சி வச்ச அந்த நகத்திலேயோ தலை முடியிலையோ இல்லை. புரியுதா? அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு என்ன கேட்கலாம். அப்ப இருக்குதா இல்லையா? இதான் உங்களோட அத்தியாவசியமான கேள்வியா இருக்கும். முக்கியமான கேள்வி என்னன்னா, இருக்குதா இல்லையா? நான் சொல்றேன் இருக்குதுன்னு நான் சொல்லுவேன், இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்ப ஏன் அது இருக்குதுன்னு சொல்றேன்னு அதுக்கு காரணம் எண்ணங்கள் தான் வாழ்க்கை. எண்ணங்கள் தான் வாழ்க்கை. இது உங்களுக்கு புரியுதா? ஆனா இது உங்களுக்கு புரியும். ஆனா ஸ்ட்ரெயிட்டான ஒரு கேள்வி. இப்ப நான் சொல்றேன், நான் சொல்ற மாதிரி நீங்க நினைச்சீங்கன்னா அது இல்லை. இது என்னை எதுவும் செய்யாது, இது என்ன அழிக்காது, இதை நான் கண்டுக்க போறது இல்லை.
எனக்கு கடவுள் துணை ஒன்று இருக்குது. யார் எத்தனை பேர் இப்படி கங்கணம் கட்டிக்கிட்டு என்னை அழிக்கணும்னு நினச்சி என்னென்ன செஞ்சாலும் அது என்ன ஒன்றும் செய்யாது. இந்த மன உறுதி உங்களுக்கு இருந்துடுச்சுன்னா அதனால் நீங்கள் பாதிக்கப்பட போவதுன்றது எதுவுமே இல்லை. அட் சைமல்டேனியஸாக ஒரு விஷயம் பண்ணணும், கடவுளுடைய சக்தி கிடைக்கணும், அதுவும் இம்பார்ட்டன்ட். எதிர்மறை எண்ணங்களை அழிக்கணும்னா நேர்மறை எண்ணங்கள் வந்து ஆட்சி செய்யணும். தீயவர்கள் அழியணும்னா தீயவர்களே அந்த ஆட்சி செய்யக்கூடாது, அப்ப அழியாது. தீயவர்கள் அழியணும்னா ஒரு நல்லவன் வந்து ஆட்சி செய்யணும், ஒரு பலம் வாய்ந்தவன் ஆட்சி செய்யணும், துணிஞ்சவன் ஆட்சி செய்யணும். அப்படி ஆட்சி செஞ்சிட்டா தீயவர்கள் கதி அதோ கதி. இல்லை தீயவர்கள் ஆட்சி செஞ்சாங்கன்னா தீயவர்களோட பெருக்கம் ஜாஸ்தி ஆகிடும், அது பெரிய தலைவலியா போயிடும். இப்ப நம்ம மனசுக்குள்ள யார் ஆட்சி பண்றாங்க? அப்ப எதை நீங்க அதிகமா நினைக்கிறீங்களோ அவர்களே ஆட்சி பண்றாங்க. அப்ப தீயவர்களை அழிக்க தீயவனை ஆட்சி பண்றான். அப்ப தீயவைகள் எப்படி அழியும்? தீயவைகள் பெருகிறதுக்கு காரணம் என்ன? ஆட்சி செய்கிறது அவ. அதாவது எண்ணங்களை சொல்ற, நீங்க வேற எங்கேயும் போயிடக்கூடாது. நான் வேற எதை பத்தியும் நான் சொல்ல வரல, அது என் வேலையும் கிடையாது. ஸோ உனக்குள்ள யார் ஆட்சி பண்றா? அப்ப நீ எதை அதிகமா நினைக்கிறியோ அவன் தான் ஆட்சி பண்றான், அவன் தான் உன்னை நினைக்க வைக்கிறான், உன் வாழ்க்கையை கவுத்துடுவான். இப்ப அவனை நீ அடிச்சு துரத்தணும், அவனை அடிச்சு துரத்தி எடுக்கணும். அவனை பட்டைய கலப்புன்னு சொல்லுவாங்கல்ல, பட்டைய கலப்ப வைக்கணும். அப்போ நல்லவனை உட்காரவை உன்னோட மனசுல, உன் எண்ணங்களுக்கு ராஜாவா ஒருத்தவனை உட்காரவை, அவனுக்கு அதிகாரத்தை கொடு. அப்போ அவனுடைய உணவு, அவன் மருந்து, அவன் பலம் எல்லாமே நல்ல எண்ணங்கள். ஸோ பலம் வாய்ந்த எண்ணங்கள், உங்களோட பலம் பெருகணும். அதுதான் நீங்க அந்த நல்லவனை உட்கார வச்சு அவனுக்கு பலத்தை கொடுக்கறது. அப்ப நீங்க நல்லவனுக்கு எந்த விதமான பலத்தையும் கொடுக்கலன்னா இந்த அத்தனை தீயவர்களும் அவனை அழிச்சிடுவாங்க, இல்லைன்னா அவனை அவங்க வழிக்கு கொண்டு போயிடுவாங்க. ஸோ என்னைக்குமே சரி, அந்த பலம் பேசணும், அந்த பலம் உட்கார்ந்து இருக்கக்கூடிய தோரணை பார்த்து வியக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு தான் நாம் நம்மளை கொண்டு போகணும். நீங்கள் தான் உங்களுக்கு வழிகாட்டி, நீங்கள் தான் உங்கள் கைட், நீங்கள் தான் உங்கள் குரு. ஏன்னா உங்களுக்குள்ளே இறங்கி இருக்கிறது சாயப்பா.
உங்களுக்குள்ள இறங்கி இருக்காரு, ருத்ர தாண்டவம் ஆடுறாரு. அவரோட ஆட்டம் வேற லெவல்ல இருக்கு. அந்த லெவல் உங்க வாழ்க்கைய உயர்த்துவதற்கான உண்டான ஒரு ஆட்டம். அந்த ஆட்டத்தை தான் நாம இங்க விளையாட வைக்கிறோம். அவரை விளையாட வைக்கணும், அவர் உங்க மனசுல இறங்கணும்னா பல விஷயங்களை நீங்க உணரணும். உணர்ந்தால் உங்க வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்க. அதே போல் வெற்றி நிச்சயம் சாய் சத்தியம் தினந்தோறும் காலை 4:30 4 மணிக்கு, அதே போல் சாய் 365 அதில் கேள்வி பதில்கள் பாணியில் ஒவ்வொரு நாளும் காலையில் 10 மணிக்கு. அதில் கூட ஒரு சாய்ராம் கேள்வி கேட்டாங்க, நல்லவர்கள் சாபம் பலிக்குமா? சாரி, சாபம் பலிக்குமான்றதுக்கு நம்ம 3 கேள்விக்கு 3 பதில் சொல்லியிருந்தோம். அதில் சாபம் பலிக்குமான்ற கேள்விக்கு எனக்கு புரியல அப்படின்னாங்க. அதாவது நல்லவர்கள் என்னைக்குமே சாபம் விட மாட்டாங்க. ஏன்னா எந்த நல்லவனும் நீ அழிஞ்சு போன்னு சொல்ல மாட்டான். உண்மையா நல்லவனா இருக்கிறவன், ஓகேவா, நீ அழிஞ்சு போயிடுவ அப்படின்னு சொல்றவன் நல்லவனா இருக்க மாட்டான். அவன் நல்லவன்னு சொன்னாலும் அவன் நல்லவன் இல்லை. நாமளே ஒருத்தருக்கு சாபத்தை விட்டாலும் நான் நல்லவன் தான், நான் சாயப்பாட குழந்தை தான், ஆனால் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துருச்சு, அதனால நான் சாபம் விடுறேன்னு சொன்னாலும் அந்த சாபம் பலிக்காது. அப்போ என்ன சாபம் பலிக்கும் அப்படின்னா விடாத சாபம். இப்போ நான் நல்லவன், என்னை வந்து ஒருத்தன் வந்து என்னை ஏமாத்துறான், எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணுறான். இப்போ அந்த கஷ்டத்தை நான் கண்டிப்பாக தாங்கி தான் ஆகணும். நான் சாபம் விட்டவனும் இல்லை, அவங்கள மன்னிக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டவன் தான் நான். ஆனாலும் நான் விடாத ஒரு சாபம், அவன் மூலமாக ஒரு பாதிப்பு எனக்கு இருக்குது, இல்லாமலாம் இல்லை. ஆனால் அது பெருசாக படலை, பெருசாக வரலை அந்த பாதிப்பு. ஆனாலும் உள்ளுக்குள்ள நான் சுடுகாட்டுக்கு போகிற வரைக்கும் எனக்கு யார் யார் என்னென்ன நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்காங்களோ அதை எல்லாமே எனக்குள்ளே இருக்குது. ஆனால் நான் யாருக்கும் சாபம் விட மாட்டேன். ஏன்னா சாபம் விட்டால் சாய்ப்பாட குழந்தையா இருக்க முடியாது. அப்போ விடாத சாபம் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு சாபத்தை கொடுக்குன்னு சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு?
நான் சாபத்தை கொடுக்க மாட்டேன், ஆனாலும் கணக்கின்படி அது சாபமாக்கப்பட்டு என்ன யாரெல்லாம் இப்படி செஞ்சாங்களோ அவங்களுக்கு அது போய் சேரும். புரியுதா? ஸோ அதனால தான் நல்லவர்கள் வந்து சாபம் விட மாட்டாங்க. ஆனால் நல்லவர்களுக்கு எந்த காரணத்தை கொண்டும் நீ அவங்களுக்கு மோசம் பண்ணாத, மோசமாக நினைக்காத, அவங்கள பற்றி அவதூறு பேசாத, அவங்க அப்படி இப்படின்னு சொல்லாத. ஏன்னா யார் எதை செஞ்சாலும் ஒரு காரணம் இருக்கும், காரியம் இருக்கும். அதனால அது தெரியாம அவங்க கிட்ட அவதூறு பேசாத. இதுதான் கணக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் எத்தனை தடவை வேணாலும் சந்தேகங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன சந்தேகங்களாக இருக்குதோ கேள்விகளாக கேளுங்க. நான் அடுத்த நாள் சாய் 365ல ஒரு நாளைக்கு மூணே மூணு கேள்விகளுக்கு மட்டும் ஆன்சர் பண்ணுற மாதிரி நான் பார்த்துக்கிறேன். ஸோ அன்பே சாய் குடும்பத்தில் மிகப்பெரிய ஒரு நல்ல திருப்பங்கள் இந்த வருஷத்தில் நடக்க போகுது. அதற்கு நீங்கள் எல்லாரும் தயாராக இருந்தால் மட்டும்தான் அதுக்கு சாத்தியம். தயாராக இருக்கிறவங்களும் இந்த பதிவுகளை கேட்டு அதன்படி நடப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு வாய்ப்புகளை சாயப்பா வழங்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம். நன்றே செய்து வாழ்வோம், நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.